ஹலோ ஹாய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து முக்கியமான நாள், சந்தோஷமான நாளும் கூட, ரொம்ப கஷ்டமான மனசுக்கு ரொம்ப கஷ்டமான நாளும் கூட. என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து டிசம்பர் பத்து என்னுடைய பர்த்டே, இன்றைக்கி பிறந்த நாள். இருந்தாலும் இதை வந்து இங்கே வெளிநாட்டிலேருந்து தனியாக இருந்து கொண்டாடுறத விட ஒவ்வொரு நேரமும் நினச்சி பார்க்குறேன், ரொம்ப திங்க் பண்ணி பார்க்குறேன். இதே வீட்டில் இருந்து அம்மா அப்பாவோட சந்தோஷமாக நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ வெளிநாட்டுக்கு வந்துட்டு வெளிநாட்டில் எல்லோரும் சொல்கிறாங்க, வெளிநா உனக்கு என்னப்பா வெளிநாட்டில் இருக்க நல்லா சம்பாதிக்கிற வைக்கிறேன்னு. நம்ம எல்லா சந்தோஷத்தையும் இழந்துட்டு இங்கே வந்து இருக்கிறோம். ஸோ எல்லா சந்தோஷமும் சொன்னால் எல்லாத்துக்கும் புரியாது. நீங்கள் யதார்த்தமாக கூட எடுத்துக்கலாம். பொங்கல், தீபாவளி, திருவிழா, நல்லது கெட்டது, அந்த மாதிரி நியூ இயரு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறையா வந்து எதுக்குமே இல்லாமல், பிறந்த நாள் கூட இல்லாமல் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் எல்லாத்தையும். இந்த மாதிரி எந்த சந்தோஷத்தையும் நம்ம வந்து பார்க்காம இங்கே வந்து அடிமைக்கு இருக்கிற மாதிரி வந்து வேலை பார்க்குறோம் வெளிநாடு வெளிநாடுன்னு. ஸோ கிடைக்கிறது பத்தாயிரரூவா இருந்தாலும் நம்ம ஊரில் இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி காயஸ் இன்றைக்கி வந்து பிறந்த நாள் இருந்தாலும் இன்றைக்கி வந்து இங்கே வந்து மீன் குழம்பு வச்சேன். மீன் குழம்பு சாப்பிட போகிறேன். ஸோ வாங்க நீங்களும் சாப்பிட்லாம் மீன் குழம்பு. இது வந்து பெரிய ஒரு மிளகா. ஸோ பிறந்த நாள் அதிகமாக இன்றைக்கி இதுதான் இங்கே ஸ்பெஷல். ஊர்லனா நிறையா வெரைட்டியாக ஸ்பெஷலாக சாப்பிடுவோம். ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் சாப்பிட போகிறேன். மணி இங்கே நாலு மணி, நம்ம ஊரில் ஆறரை மணி இருக்கும். ஸோ என்ன பிறந்த நாள், என்ன செலிப்ரேஷன், ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ வந்தோமா பார்த்தோமா அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. மீன் குழம்பு சாப்பாடு இன்றைக்கி. பெரிய ஒரு பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு முட்டை. இதுதான் சாப்பாடு. ஊரில் இருந்திருந்தோம்னா இன்றைக்கி எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். மாப்பிள்ளை மட்டும் இன்றைக்கி வந்து எனக்கு எப்படியோ பிறந்த நாளுன்ட்டு ஏதோ பார்த்துருப்பான் போல இருக்குது. லண்டனில் இருக்கான் தமிழரசுன்னு. ஸோ அவர் மட்டும் எனக்கு வந்து காலைல விஷ் பண்ணார் பிறந்த நாளுன்ட்டு. அவருக்கு எப்படி தெரியும் தெரியல, காலைல விஷ் பண்ணியிருந்தார். ஸோ பாக்கி அதான் வீட்டில் இன்றைக்கி இருந்திருந்தானா அம்மா அப்பாவோட பிறந்த நாளுன்ட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம், ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். ஸோ அது போக இங்கே வந்து வெளிநாடு வேலை வேலை வேலைன்ட்டு நம்ம வந்து இங்கே இருக்கோம். ஊரில் பத்தாயிரரூவா வாங்கினாலும் சொந்த ஊரில் வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. எல்லோரு கூடயும் எல்லாரையும் மிஸ் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்ட்டு எல்லோரும் நினைக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம், உனக்கு என்னப்பா அப்படின்னு. இங்கே வந்து அவ்வளோவா எனக்கு தெரிஞ்சு வந்து இது கிடையாது. நான் நிறையா பேசணும். ஸோ நான் இப்போ எனக்கு பேச டைம் இல்லை. ஸோ அடுத்து நான் பேசுகிறேன். ஓகே கைஸ், பாய். இது வந்து மீன் குழம்பு சாப்பாடு. அது நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கும். ம்
ஓ சுவாமி, எனக்கு என்னோட ரிலீஸ் ஆகுதுன்னா.
வேறு லெவல், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
நேற்று தான் நான் உள்ள.